ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நம்ம பார்ட் 1ல் ப்ளவுஸ் வந்து பட்டி ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். பாருங்கள், இந்த ஸ்லீவு பட்டியெல்லாம் நம்ம எப்படி லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் வந்து எப்படி கழுத்து அடித்து திருப்பி நம்ம டாட்லாம் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தை எடுத்து மேல் பக்கமாக கரெக்டாக வர மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். அது மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க லைனிங் கிளாத்தை ரைட்டு லெஃப்ட்டுன்னு கரெக்டாக வச்சுக்கணும். ஒன்ஸ் நீங்கள் எப்போவுமே தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கரெக்டாக அதை அலைன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கிற டைம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் தைச்சிடலாம். இப்போது நான் ரைட்டு லெஃப்ட்டுன்னு ரெண்டும் எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கழுத்து பகுதியில் ஹூக் பட்டி சைட்லேருந்து மேல் நோக்கி ஷோல்டர் பக்கமாக ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தைச்சிக்கிறேன். நீங்கள் கிளாத் வந்து தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு சைடில் கழுத்து பகுதிக்கு தையல் போட்டாச்சு. இப்போ எனக்கு ஷோல்டரில் முடிஞ்சிருக்கு. நான் திருப்பி ஷோல்டரில் இருந்து ஹூக் பட்டி வி பட்டி சைடுக்கு கீழே கொண்டு வர போகிறேன். மேலே ஷோல்டர்லேருந்து அடுத்த சைடில் வந்து தைக்க ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி தைச்சிட்டிங்கன்னா ரைட்டு லெஃப்ட்டுன்னு ரெண்டு பக்கமும் ஈவனாக கிடச்சிரும். மாற்றி தைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இது வந்து ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸு தான். அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ரெண்டு சைட்லேயும் ஃப்ரண்ட் பார்ட் வந்து கழுத்து பகுதியை மட்டும் தைச்சிட்டோம். அந்த வளைவுகளில் ஒரு சின்ன சின்ன சிசர் கட் கொடுத்து அப்படியே லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. லேசாக நெகத்தை வச்சு நான் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். நீட்டாக லைனிங் கிளாத் வந்து வெளியே தெரியாமல் உள் பக்கமாக திருப்பிட்டு மேல் பக்கத்துலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் நான் வந்து அந்த கைடு அளவுக்கு தையல் போட்டுக்கிறேன். கரெக்டாக அந்த வளைவுகள் எல்லாம் நிறுத்தாமல் தைச்சி விடுங்க. அப்போ அந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நீட்டாக கிடைக்கும். இப்போ நம்ம உள் பக்கத்தில் ஃபுல்லாக அந்த 3 ஓரங்கள்லையும் லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணி தைச்சிட்டு நம்ம மெயின் கிளாத்தில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்க பார்ட் 1 வீடியோ இருக்குது. அதை பார்த்துட்டு அப்புறமா இதை பாருங்கள், உங்களுக்கு இன்னும் ஈஸியாக தெளிவாக புரியும். நான் இதே மாதிரி ப்ளவுஸ் கட்டிங் கூட பார்ட் 1 பார்ட் 2ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் நிறையா blouse cutting videos, churidar cutting videos, ப்ளவுஸோட அளவு கண்டுபிடிக்கிறது எப்படின்னு நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான வீடியோஸ் ஏதாவது உங்களுக்கு பயன்படுற மாதிரி இருந்தது அப்படின்னா பாருங்கள். நீங்கள் ரொம்ப பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் சரியாக வரலன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கான பேட்டர்ன் வந்து போட்டு கொரியர் பண்ணி விடுவேன்.
இப்போது நம்ம ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டோம், கரெக்டாக இருக்குது. அடுத்ததான் நான் ஏற்கனவே கட்டிங்லேயே டாட் வந்து மார்க்கிங் பண்ணி வச்சுருந்தேன். அதை திருப்பியும் நான் உங்களுக்கு நல்லா டார்க்காக தெரிகிற மாதிரி மார்க் பண்ணிட்டேன். இப்போது நம்ம இதை அடுத்த பக்கத்துக்கு அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் இப்போ நம்ம மார்க் பண்ணோம்ல, அது மேலே இன்னொரு கிளாத்து வச்சு மார்க்கிங் பகுதி மேல் பக்கமாக வர மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு லேசாக கிளாத்தை டேப் பண்ணுங்கள். இப்படி லேசாக தட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த மார்க் வந்து கரெக்டாக அந்த சைடில் உள்ள கிளாத்லேயும் அச்சு மாதிரி கரெக்டாக நமக்கு கிடச்சிரும். இப்போ நீங்கள் அதையும் இது போல் ட்ரா பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே கப் ஷேப் வந்து ஈவனாக இருக்கும். beginners ஆக இருக்கீங்கன்னா ஒரு சைடு அதிகமாக ஒரு சைடு கம்மியாலாம் பிடிச்சிருப்பீங்க. அந்த கம்ப்ளைண்ட்லாம் இந்த மாதிரி தைக்கும்போது வராது. அது இல்லாமல் நம்ம கட்டிங்லேயே சிசர் கட்லாம் வேறு ஆல்ரெடி கொடுத்துருப்போம். ஸோ ரெண்டு சிசர் கட்டும் ஒன்று மேலே ஒன்று கரெக்டாக வர மாதிரி வச்சுட்டு நான் வந்து இப்போது ஃபஸ்ட்டு டாட் பிடிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே வச்சு ரெண்டாவது டாட் வந்து பிடிச்சிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மார்க்கிங் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் தேட வேண்டிய அவசியமே இல்லை, ஈஸியாக தைச்சிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த மெத்தட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு 4-5 ப்ளவுஸ் தைச்சி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து வந்து உங்களுக்கு இது வந்து கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. பாருங்கள், கப் ஷேப் வந்து நமக்கு ரொம்ப நல்லா கிடச்சிருக்கு. இப்போ இதே மாதிரி தான் நம்ம அடுத்த சைடு கப்பும் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு அடுத்த வீடியோவில் அடுத்த பார்ட்லாம் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நான் இன்னும் 2 வீடியோ பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4ன்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த 4 வீடியோவும் பார்த்து முடிச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் டவுட்டே வராது. ஆல்ரெடி நான் வந்து நிறைய ஸ்டிச்சிங் வீடியோ போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். டெய்லரிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்லித்தர இந்த மெத்தட் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு யாருக்காவது ப்ளவுஸ் பேட்டர்ன் தேவைப்பட்டதுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் பண்ணுங்கள், தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி.